Therizhandur அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஹிதாயா சிறப்பு மலர் வெளியீட்டு விழா, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீலாது பெருவிழா ஆகிய முப்பெரும் விழாவினுடைய இந்த அமர்வை தலைமையேற்று நடத்தி தருமாறு சென்னை ஜமாலியா அரபிக் கல்லூரியினுடைய பேராசிரியரும் நமது கல்லூரியினுடைய வழிகாட்டியுமான மரியாதைக்குரிய எங்களின் தாய் மாமா எம் அப்துல் ரஹ்மான் ஃபாசில் பாக்கவி ஹசரத் அவர்களை தலைமையேற்று இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்தி தருமாறு மதரசாவின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இதனை என் சார்பாகவும் ஹிதாயத்து நிஸ்வான் பெண்கள் அரபிக் கல்லூரி மதரசாவின் நிர்வாகக்குழு சார்பாகவும் வழிமொழிகிறேன்.
ஹசரத் அவர்கள் இறைமறை வசனங்களை ஓதி இந்த நிகழ்வை துவக்கி வைப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. وما كان لنفس أن تموت إلا بإذن الله كتابا مؤجلا. ومن يرد ثواب الدنيا نؤته منها ومن يريد ثواب الآخرة نؤته منها وسنجزي الشاكرين. وكأي من نبي قاتل معه ربيون كثير فما وهنوا لما أصابهم في سبيل الله وما ضعفوا وما استكانوا والله يحب الصابرين. وما كان قولهم إلا أن قالوا ربنا اغفر لنا ذنوبنا ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. صدق الله العظيم. السلام عليكم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல் ஹிதாயா பெண்கள் அரபிக் கல்லூரியினுடைய முப்பெரும் விழாவான ஆலிமா முபல்லிகா பட்டமளிப்பு விழா, அல் ஹிதாயா சிறப்பு மலர் வெளியீட்டு விழா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீலாது பெருவிழா ஆகிய முப்பெரும் விழாவிற்கு அசர் தொழுகையை தொடர்ந்து நடைபெற்ற மாணவ மாணவிகளுடைய பல்சுவை நிகழ்ச்சிக்கு நடுவர்களாக இருந்து சிறப்பான முறையில் நடத்தி தந்த மௌலவி ஆஷிகுர் ரஹ்மான் அல் மஹதில்லா நிஸ்வான் அரபிக் கல்லூரியினுடைய பேராசிரியர் அவர்களையும், ஃபைசுல் இஸ்லாம் மக்தப் மதரசாவினுடைய நிறுவனர் முகமது அப்துல்லா கதரி அவர்களையும், அல்அமீன் ஸ்கூலினுடைய தலைமை ஆசிரியர் மௌலவி அசாருத்தீன் ஹசனி அவர்களையும், அந்த நிகழ்விற்கு துவா ஓதி சிறப்பித்து தந்த சிக்கந்தர் நூரானி ஹசரத் அவர்களையும், இரண்டாவது அமர்வாகிய தற்போது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த அமர்விற்கு தலைமை ஏற்று மிக அழகான முறையில் நடாத்தி தருவதற்காக வருகை தந்துள்ள மதரசாவினுடைய வழிகாட்டி எங்களுடைய மரியாதைக்குரிய தாய்மாமா மௌலவி அல்ஹாஜ் அப்சதுல் உலமா பன்னூல் ஆசிரியர் எம் அப்துல் ரஹ்மான் ஃபாசில் பாக்கவி ஹசரத் அவர்களையும், முன்னிலை வகித்து சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள பழனி வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய ஆலிம் பெருமக்கள் அனைவரையும் பழனி டவுன் முஸ்லீம் தர்ம பரிபாலன சங்கத்தின் சார்பாக நிர்வாக பெருமக்கள் வருகை தந்து முன்னிலை வகிப்பதற்காக வருகை தந்துள்ள அனைத்து நிர்வாக பெருமக்களையும், பழனி வட்டார அனைத்து பள்ளியினுடைய நிர்வாக பெருமக்களையும் மதரசாவின் சார்பாக அன்புடன் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கின்றோம். இந்த நிகழ்விற்கு கிராத் ஓதி சிறப்பித்து தந்த கபீர் ஹசரத் அவர்களையும், இந்த நிகழ்விற்கு வாழ்த்துரை வழங்குவதற்காக வருகை தந்துள்ள மதீனா பள்ளிவாசலுடைய தலைவர், திருநகர் மதீனா பள்ளிவாசலுடைய தலைவர் மரியாதைக்குரிய அல்ஹாஜ் இம்தாதுல்லா ஜமாலி ஹசரத் அவர்களையும், வாழ்த்துரை வழங்குவதற்காக வருகை தந்துள்ள மௌலவி அல் ஹாஃபில் அல்ஹாஜ் எம் கலீலுர் ரஹ்மான் தாவூதி ஹசரத் அவர்களையும், நமது பள்ளியினுடைய பெரிய பள்ளியினுடைய தலைமை இமாம் மரியாதைக்குரிய மௌலவி அல் ஹாஃபில் அல்ஹாஜ் உபைதுர் ரஹ்மான் மிஸ்பாபி ஹசரத் அவர்களையும், பழனி நகர வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய செயலாளர் பெரிய பள்ளிவாசல் ஆயக்குடி பெரிய பள்ளிவாசலுடைய இமாம் மரியாதைக்குரிய முகமது இப்ராஹிம் ஃபைசி ஹசரத் அவர்களையும், திருநகர் பள்ளிவாசலுடைய இமாம் மௌலவி அல் ஹாஃபில் காஜா மொஹிதீன் சிராஜி ஹசரத் அவர்களையும், பாண்டிய நகர் பள்ளிவாசலுடைய இமாம் முகமது யூசுப் அன்சாரி சிராஜி ஹசரத் அவர்களையும், பெரிய பள்ளிவாசல் பெரிச்சபாளையத்தினுடைய பெரிய பள்ளிவாசல் தலைமை இமாம் மௌலவி அல் ஹாஃபில் நூருல் ஹசன் சிராஜி ஹசரத் அவர்களையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். நம்முடைய மதரசாவினுடைய மலர் வெளியீட்டு நிகழ்விலே மலரை அறிமுகம் செய்வதற்காக வருகை தந்துள்ள, அறிமுகம் செய்து அதனை பற்றி உண்டான தகவல்களை தர வருகை தந்துள்ள நம்முடைய மதரசாவினுடைய ஆசிரியர் பெருமகனார் மௌலவி அல் ஹாஃபில் முகமது இல்யாஸ் பாக்கவி இமாம் லஜனத்துல் முஹ்சினின் பள்ளிவாசல் தண்டையார்பேட்டை சென்னை அவர்களையும், மலரை வெளியிட்டு சிறப்பு செய்வதற்காக வருகை தந்துள்ள மௌலவி அல் ஹாஃபில் அல் ஹாஸ் காசி முகமது அலி மன்பை முதல்வர் மதர்சா ரியாலுல் ஹுதா பழவேற்காடு ஹசரத் அவர்களையும், ரவுலாத்துல் ஜன்னா பாடத்திட்டத்தினுடைய அறிமுக உரையை தருவதற்காக வருகை தந்துள்ள சென்னை மண்ணடி லஜனத்துல் முஹ்சினின் பள்ளிவாசலுடைய தலைமை இமாம் மௌலவி அல் ஹாஃபில் அல் ஹாஜ் ஃபஹருத்தீன் ஃபாசில் பாக்கவி ஹசரத் அவர்களையும் அன்புடன் வருக வருக என்று வரவேற்கின்றோம். மதர்சாவினுடைய மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசளிப்பதற்காக வருகை தந்துள்ள சென்னையிலிருந்து வருகை தந்துள்ள மௌலவி அல் ஹாஃபில் அல் ஹாஜ் ஹாஸ் மிஸ்பாஹி ரஷீதி ஹசரத் அவர்கள், பேராசிரியர் மதர்சா ரியாலுல் ஹுதா பழவேற்காடு ஹசரத் அவர்களையும், மௌலவி அல் ஹாஃபில் அல் ஹாஜ் முஹம்மது அலி மன்பஇ இமாம் மஸ்ஜிதே மஅமூர் மண்ணடி பள்ளிவாசனுடைய இமாம் ஹசரத் அவர்களையும் அன்புடன் மதர்சாவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். நல்லுரை வழங்குவதற்காக வருகை தந்துள்ள மௌலவி அல் ஹாஃபில் அல் ஹாஜ் ரஹ்மத்துல்லா பாக்கவி ஹசரத், பேராசிரியர் ஜாமியா அல் பாக்கியாத்து சாலிஹாத் அரபிக் கல்லூரினுடைய பேராசிரியர் ஹசரத் அவர்களையும், அதே போன்று வருகை தந்து சிறப்பு செய்வதற்காக வருகை தந்துள்ள மௌலவி சேட் அபு தாஹிர் பாக்கவி ஆய்வாளர் ரவுலாத்துல் ஜன்னா பாடத்திட்டம் அவர்களையும் மதர்சாவின் சார்பாக அன்புடன் வருக வருக என்று வரவேற்பதோடு, இந்த சிறப்பு வாய்ந்த முப்பெரும் விழாவிலே கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றி மிக அழகான ஆன்மீக உபதேசத்தை நிகழ்த்துவதற்காக வருகை தந்துள்ள தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய கண்ணியம் நிறைந்த தலைவர் எங்களுடைய ஆசிரிய பெருமகனார் மரியாதைக்குரிய பி ஏ காஜா முயினுதீன் பாக்கவி ஹசரத் அவர்களையும், மதரசாவினுடைய மாணவ மாணவிகளுக்கு முத்தாய்ப்பாக இறுதியான அமர்வான சனது வழங்கி துவா செய்வதற்காக வருகை தந்துள்ள திண்டுக்கல் யூசுஃபியா அரபிக் கல்லூரினுடைய தகுதி நிறைந்த முறைவரும் திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய அரசு ஹாசியும் திண்டுக்கல் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தலைவருமான மரியாதைக்குரிய ஹசரத் கிபிலா அவர்களையும், இங்கே வருகை தந்துள்ள ஜமாஅத்தார்கள் அனைவர்களையும், கண்ணியம் நிறைந்த தாய்மார்கள் மற்றும் மாணவ மாணவிகள், மாணவிகளுடைய பெற்றோர்கள், வருகை தந்துள்ள அனைவரையும் மதரசாவினுடைய சார்பாக ஆரம்பமாக அன்புடன் வரவேற்கின்றோம். அகலம் வசகலா. தங்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் நிறைவான நற்கூலிகளை தந்தருள்வானாக. நிகழ்வினுடைய முழுமையாக கலந்து கொண்டு சிறப்பித்து தருமாறும் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
காசு கொடுத்துக்கலாம், எடுத்துட்டு வா. காசு கொடுத்துக்கலாம். நூறு நூறு போதும். ஆ போதும்.